ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு. எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. இந்த வருஷம் மகிழ்ச்சியான வருஷமாக எல்லாருக்கும் இருக்கட்டும், அமையட்டும். நம்ம அதுக்காக கடவுளை எல்லாரும் வேண்டிக்கலாம். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சித்திரை ஒன்று வந்து கனி காணுதல்னு சொல்லுவாங்க. சித்திரை கனி காணுதல். அதுக்கு முந்தின நாள் நைட்டு நம்ம என்ன செய்யணும்? சனிக்கிழமை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற நம்ம தானியங்களை எப்பவும் போல் எடுத்துக்கலாம். பச்சரிசி இருந்தது அப்படின்னா பச்சரிசி ஒரு பவுலில் பச்சரிசி, பருப்பு, அப்புறமா நாட்டு சர்க்கரை, வெல்லம், இது போல் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்புறமா மஞ்சள், குங்குமம், அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற காசு, நம்ம வீட்டில் எவ்வளோ காசு இருக்கோ எடுத்துக்கலாம். இல்லைன்னாலும் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ரூபா காசுனாலும் கூட நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சமாக காயின்ஸ் எடுத்துக்கலாம். காயின், அப்புறமா தாள் நோட்டு, ரூபாய் தாள் வந்து எவ்வளோ இருக்கோ அதை வந்து கொஞ்சம் தட்டில் வச்சு நம்ம பார்க்கும்போது நிறைவாக இருக்கும். அதுக்காக அது எல்லாமே எடுத்து வச்சுக்கிடலாம். ஒரு தாம்பூல தட்டில் வந்து காசு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா பூ, நம்ம வீட்டில் என்ன பூ கிடைக்குதோ பூக்கள் எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள், குங்குமம், வளையல், அதுக்கப்புறமா முக்கனிகள் வந்து மா, பலா, வாழை சொல்லுவாங்கல்ல, அந்த பழ வகைகள் எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற பழங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மெயினாக இந்த வருடம் வந்து எப்போவுமே இந்த சித்திரை கனி காணுதல்ங்கும்போது நமக்கு மாம்பழம் இருந்தால் ரொம்ப சிறப்பு. வாழைப்பழம் எல்லார் வீட்லேயும் கிடைக்கும், அது போல் எடுத்து வச்சுக்கிடலாம். அப்புறமா வீட்டில் இருக்கிற முகம் பார்க்குற கண்ணாடி வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது மகாலட்சுமி தேவியாக நினச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அதுக்கு ஒரு நகை, நம்மக்கிட்ட இருக்கிற நகை ஏதாவது ஒரு நகை வந்து அதில் போட்டு விடுங்க. நகை இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் குண்டுமணி தங்கம் இருந்தாலும் கூட அந்த தங்கத்தை அல்லது தாம்பூலத்தட்டில் வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கிடலாம். இது எல்லாமே சனிக்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம தூங்கி எழுந்த உடனே, மறுநாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை தூங்கி எழுந்த உடனே சித்திரை கனி காணுதல். காலையில் எழுந்த உடனே நம்ம அது முகத்தில் தான் முழிக்கணும். அப்போ தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும், விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்கும்போதே நம்மளோட தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையுமே வேண்டிக்கலாம். இந்த வருஷம் எப்பவும் போல் எல்லோரும் நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும், செல்வ செழிப்பாக இருக்கணும், எங்கள் வீட்டில் எல்லா செல்வமும் பெருகணும் அப்படின்னு நினச்சி நம்ம மனதார சாமியை கும்பிட்டு நம்ம வழிபட்டுக்கிடலாம். இந்த கனி காணுதல் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கணும். எல்லாருமே தூங்கி எழுந்த உடனே எந்திரிச்சு அதை வந்து பார்க்க சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நம்ம அதை பூஜை ரூமுக்கு மாற்றி வச்சுட்டு காலையில் நீங்கள் ஏதாவது நெய்வேத்தியமாக சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வழக்கம் போல் சாமி கும்பிட்டுக்கிடலாம். சித்திரை கனி காணுதல்ன்றதான் ரொம்ப சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முந்தின நாள் நைட்டு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்த உடனே அது முகத்தில் வந்து நம்ம விழிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ எல்லாருக்கும் நிறைவான செல்வம் கிடைக்கட்டும். அதே போல் இந்த டைப்பில் பெரியவங்க காலத்தில் எல்லாமே இது வேப்பம்பூ ரசம் வந்து வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. வேப்பம்பூ ரசம், அதுக்கப்புறமா மாங்காய் பச்சடி வந்து வெல்லம் போட்டு செய்யலாம். இது போல் செஞ்சு நம்ம சாமிக்கு வந்து படைக்கலாம். நம்மளால் முடிஞ்சது அல்லது பொங்கல், சர்க்கரை பொங்கலோ அல்லது போல் எதுனாலும் நம்ம செஞ்சு வந்து படைச்சிக்கலாம். காலையில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு நல்ல நேரம் வந்து காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும். அதுக்கப்புறம் காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினோரு முப்பது மணி வரைக்கும். இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரத்தில் நம்மளால் வழிபாடு செய்ய முடியுமோ வழிபாடு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்றவங்க எப்பவும் போல் அதே டைம்லேயே வந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம். சித்திரை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து நம்ம வந்து கல்வுப்பு வாங்கி வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. எல்லா விசேஷ நாட்கள்லையுமே வந்து மங்கள நாட்கள், வருடப்பிறப்பு, இது எல்லாத்துலேயுமே நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து கல் உப்பு பாக்கெட் வந்து வாங்கி வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. இல்லை ஞாயிற்றுக்கிழமை வாங்க முடியலை அப்படின்னா முந்தின நாளே கூட வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா விசேஷ நாட்கள்லையுமே நம்ம வந்து கல் உப்பு, மஞ்சள், குங்குமம் இது போல் மங்கள பொருட்கள் வந்து வாங்கி வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. வீட்டில் எப்போவுமே மகாலட்சுமி வந்து நிறைஞ்சிருப்பாங்க. எந்த கனியுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அதுவே ரொம்ப சிறப்பு. கிடைக்காத பட்சத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் கூட வாங்கி வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் சித்திரை திருவிழா தேரோட்டம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே கலந்துக்கோங்க. சனி, ஞாயிறு, திங்கள் மூணு நாளுமே வந்து ரொம்ப சிறப்பாக விசேஷமாக இருக்கும். இங்கே இருக்கிற சாமி வந்து செண்பகவல்லி அம்மன் கோவில், அதுக்கப்புறமா பூவநாத சுவாமி திருக்கோவில். செண்பகவல்லி அம்மனும் அதுக்கப்புறமா வந்து பூவநாத சுவாமி வந்து நமக்கு வந்து சிவபெருமான் தான் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வருடம் ரொம்பவே மகிழ்ச்சியானதாக அமையட்டும். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.